விக்ரமாதித்தன் கதை. விக்ரமாதித்தன் கதை உருவான கதை. விக்ரமாதித்தன் கதை எப்படி உருவாச்சுன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால அதனுடைய பேலன்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். விக்ரமாதித்தனும் பட்டியும் காளி தேவிகிட்ட பேசிட்டு அந்த புதையல் எடுத்து அந்தணனுக்கு கொடுத்துட்டு சூரிய தேவனை பார்க்கறதுக்காக தேவலோகம் போவார். சூரிய தேவன்கிட்ட போயிட்டு பிரம்மா, விஷ்ணு, பார்வதேவி, கடைசியாக சிவன்கிட்ட போய் விக்ரமாதித்தன் பேசுவார். விக்ரமாதித்தன் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ரெண்டாயிரம் வருடம் வரம் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், கேளுங்க.
ஆதித்த பகவானிடம் அனுப்பி வைக்கிறேன். போகிறாயா என்று காளி கேட்க விக்ரமகேசரி போகிறேன் என்று சொன்னான். அப்போது காளியும் சந்தோஷப்பட்டு இருக்கிற போது அந்த வேளையிலே சூரிய மண்டலத்திலிருந்து சூரியனுடைய தெய்வ பூஜைக்காக அந்த காளியின் வனத்திலே பூவெடுக்க நித்திய கட்டளையாக கன்னியர்கள் வருவார்கள். காளிதேவி அந்த கன்னியர்களைக் கண்டு அவர்களை அழைத்தாள். அழைத்து, தமக்கு ஒரு மனு கேட்கிறேன், நீங்களளித்த மனு கொடுக்கிறீர்களோ என்று கேட்க தெய்வ கன்னியர்கள் நல்லதென்று சொன்னார்கள். காளிதேவி கன்னியர்களை பார்த்தாள். இந்த ராஜகுமாரன் அழகிலேயும் ஆண்மையிலேயும் குடையிலும் குணத்திலேயும் நல்லவன். இவன் சிறு பிள்ளை. இவனுக்கு பிரம்மதேவன் பதினாறு வயதென்று நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். இவனுக்கு பத்து நாளிலே ஆயுசு முடிவாம். ஆனபடியினாலே இவனும் நம்மிடம் வந்தால் இவனுக்கு பூரணாயுசு வேணும். அது உங்களாலே ஆக வேண்டும். நீங்கள் சூரியனிடம் அழைத்து சென்றீர்கள் என்றால் சூரியனை கண்டபோதே வெகு சந்தோஷப்பட்டு ஆயுசு நிர்ணயம் பண்ணி அனுப்பி வைப்பார் என்று காளிதேவி சொல்ல கன்னியர்கள் நல்லதென்று வெகு சந்தோஷப்பட்டனர். ராஜகுமாரனை நூலேணியின் வழியாக அழைத்து போனார்கள். சூரிய மண்டலம் தூரம் என்கிற போது விக்ரமகேசரியும் அனல்பட்டு மேனி கருகி போனான். அப்போது கன்னியர் இவனை இனி அழைத்து போனால் விழுந்து போவானென்று அவனை அங்கே நிறுத்தி வைத்து கன்னியர்கள் போய் பூவை வைத்துவிட்டு சூரியனை கண்டார்கள். சூரிய பகவானும் இவர்களை பார்த்து, இன்றைக்கு நேரம் சென்றதென்ன என்று கேட்க அதற்கு கன்னியர்கள், காளிகாதேவி ஒரு ராசகுமாரனை காட்டி இவன் வீரத்துவமெல்லாம் சொல்லி எங்கள் பின்னே அனுப்பினாள். அந்த ராசா எங்கள் பின்னால் நூலேணியில் வருகிற போது அனல் பட்டு அனலினாலே சரீரம் கருகி நின்று போனான். அங்கே நிறுத்தி வைத்துவிட்டு நாங்கள் வந்தோம் என்று சொன்னார்கள். அந்த செய்தி சூரிய பகவான் கேட்டு, இப்படி வரத்தக்கதாக ராசாவும் இருக்கிறானோ இந்த பூமியிலே என்று சூரிய பகவான் குளிர்ந்த பார்வை பார்த்தவுடனே இந்த ராசகுமாரனுக்கு ஜீவகலை உண்டாக சூரிய பகவானும் தன்னுடைய சுய ரூபத்தை எல்லாம் மறைத்து ராச வடிவமெடுத்து அவனை அழைத்து வரச் சொல்லி கன்னியர்களை அனுப்பினார். அவர்கள் வந்து இங்கே இருந்த ராசகுமாரனை அழைத்து போய் சூரியன் முன்னே நிறுத்திவிட்டார்கள். ராசகுமாரன் சூரியனை வணங்கி வாய்பொத்தி கை கட்டி கொண்டு நின்றான். சூரிய பகவான் இவன் அழகும் ஆண்மையும் சௌந்தரியமும் முப்பத்தி ரெண்டு லட்சணமும் உள்ளவனாயிருக்கிறதை பார்த்து, நீ யார் தம்பி என்று கேட்க, அப்போது விக்கிரம ராசா கோவிந்தசாமி என்றொரு பிராமணன். அவன் பிரதாபசாலியானபடியினாலேயே பிரம்ம சத்திரிய வைசிய சூத்திரியன் நாலு சாதியிலேயும் நாலு பேர்களை திருமணம் செய்து கொண்டான். அந்த நாலு பேரும் நாலு குமாரரை பெற்றார்கள். அதிலே நான் ராசகுமாரனாக பிறந்தேன். எனக்கு பதினாறு வயதென்று விஸ்வாமித்திர மகரிஷி சொல்ல கேட்டு உம்முடைய பாரதவிந்தம் சேவித்தேன். நீர் சொன்ன புத்தி கேட்டு அந்தபடி நடந்து கொள்கிறேன் என்று சொன்னேன். அப்போது ஆதித்த பகவான் பிரம்மாவிடம் அழைத்து போய் காண்பித்தார். அவரும் பார்த்து, நீ யார் தம்பி என்று கேட்க, அதற்கு ஆதித்த பகவான், பூலோகத்தில் கோவிந்தசாமி என்றொரு பிராமணன். அவன் பிரதாபசாலியானபடியினாலேயே பிரம்ம சத்திரிய வைசிய சூத்திர நாலு சாதியிலேயும் நாலு பேர்களை திருமணம் செய்து கொண்டான். அந்த நாலு பேரும் நாலு குமாரரை பெற்று கொடுத்தார்கள். அதிலே இவன் ராசகுமாரனாக பிறந்து இப்படி இருக்கிறான். இந்த ராசகுமாரனுக்கு பதினாறு வயது என்று விஸ்வாமித்திர மகரிஷி சொன்னார். அந்த செய்தி இவன் கேட்டு காளி கோயிலுக்கு சென்றான். காளி இவன் செய்தியை கேட்டு என்னிடம் அனுப்பினார். நான் உம்மிடம் காண்பித்தேன். இவனுக்கு நிறையாயுசு பண்ண வேண்டும் என்று சூரிய பகவான் கேட்க, அதுக்கு பிரம்மதேவன் நம்மாலேயாகுமோவென்று சூரிய பகவானும் பிரம்மதேவனும் விக்ரமகேசரியை கூட்டிக் கொண்டு மகாவிஷ்ணுவிடம் போனார்கள். மகாவிஷ்ணு இவர்களை பார்த்து, எங்கே வந்தீர்கள் என்று கேட்க, இப்போது இவர்கள் இருவரும் விக்ரமகேசரியை அழைத்து மகாவிஷ்ணு பாதத்திலே வணங்கி கைகொட்டி நிற்கிறபோது இவன் முகத்தை பார்த்து மகாவிஷ்ணு சொன்னார், இவன் மன்மதனுக்கு சமமானவன். இவன் சூரத்துவத்திலேயும் தத்துவத்திலேயும் இப்படி முப்பத்தி ரெண்டு லட்சணங்களுடனே இருக்கிறவனை பார்த்து இவன் எங்கே வந்தான் என்று மகாவிஷ்ணு கேட்க, அதற்கு ஆதித்த பகவான், இந்த ராஜகுமாரனுக்கு பதினாறு வயதென்று விஸ்வாமித்திரர் சொன்னாராம். அதை கேட்டு காளி கோயிலுக்கு வந்தான். காளியம்மன் என்னிடம் அனுப்பினாள். நான் பிரம்மதேவனிடம் அழைத்து வந்தேன்.
அவர் இவனைப் பற்றி எல்லாம் கேட்டு உம்மிடம் அழைத்து வந்தோம். நீர் சொன்ன புத்தி கேட்கிறோம் என்று சொல்ல மகாவிஷ்ணுவும் இவர்களை பார்த்து சந்தோஷப்பட்டு இவர்களை பார்வதி தேவியிடம் அழைத்து போய் விருத்தாந்தமெல்லாம் சொல்ல அவளும் சந்தோஷப்பட்டு மகேஸ்வரன் இடத்திற்கு போவோம் என்று இந்த ராசகுமாரனை அழைத்து மறைவிலே வைத்துவிட்டு சூரிய பகவானும் பிரம்மதேவனும் மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரியும் இந்த நாலு பேருமாக பரமேஸ்வரனை பார்த்தனர். நாலு பேரும் வந்த காரணம் என்னவென்று கேட்டார். அதற்கு பரமேஸ்வரி, பூலோகத்தில் ஒரு ராஜகுமாரன் அழகும் ஆண்மையும் ரூபமும் சௌந்தரியமும் முப்பத்தி ரெண்டு லட்சணமும் கொண்டுள்ளான். ஒன்றும் குறையவில்லை. அவனுக்கு பதினாறு வயதென்று கட்டளை பண்ணினீர்களா? பத்து நாட்களிலே அவனுக்கு ஆயுசு சரியானபடியினாலேயே அவன் எங்களிடம் வந்தான். அவனுக்கு நிறையாயுசு கட்டளையிட்டு அனுப்ப வேண்டும் என்று பரமேஸ்வரி கேட்டாள். ஆதித்த பகவான், பிரம்மதேவன், மகாவிஷ்ணு இவர்கள் மூன்று பேரும் ஈஸ்வரனுடைய பாதத்தை பிடித்து கொண்டிருக்க அந்த வேளையிலே நாரத துந்துபி வாத்தியம் சதாஸ்து என்று சொல்ல அந்த வாத்தியம் பழுது போகாதபடி விக்ரமகேசரிக்கு சகாயமாக கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி அம்மையும் விக்ரமகேசரியை அழைத்து சுவாமி பாதத்தில் போட்டாள். விக்ரமனும் சுவாமியின் பாதத்தை பிடித்து கொண்டிருக்கிற போது மனம் இறங்கி பரமேஸ்வரன் ஆயிரம் வருடம் சிங்காதனத்தின் மேலிருந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணச் சொல்லி கட்டளையிட்டார். ஆயிரம் வருஷம் சென்ற பிறகு சாலிவாகனன் குசவன் வீட்டிலே வளருவான். அவன் கையிலே சாகும் வரம் கொடுத்து இதற்கு நடுவிலே எந்த ஒரு ராசாவானாலே சாகாதபடி வரங்கொடுத்து அனுப்பினார். அப்போது விக்ரமகேசரி பரமேஸ்வரன் பாதத்திலே விழுந்து சரணாகதி என்று வணங்கினான். பரமேஸ்வரன் வாழ்த்தி விடை கொடுத்து விடை பெற்று கொண்டு பரமேஸ்வரியை நமஸ்காரம் பண்ணினான். பரமேஸ்வரியும் என்றும் சிரஞ்சீவியாய் ஆயிரம் வருடம் ராஜ்யபாரம் ஆளுவாயென்று வாழ்த்தி விடை கொடுத்து அனுப்பினாள். அம்மன் கையில் விடை பெற்று கொண்டு பிரம்மாவிடம் பிரம்மலோகம் வந்து பிரம்ம பாதத்திலே வணங்கி, சுவாமி, உங்கள் தர்மத்தினாலேயே தேவர்கள் பாதமெல்லாம் தரிசனம் கிடைத்தது. இனி எனக்கு புத்தி என்னவென்று கேட்க பிரம்மதேவன், நீ ஆயிரம் வருஷம் ராஜ்யபாரம் பண்ணி சுகமாயிருப்பாய் என்று விடை கொடுத்து அனுப்பினார். பின்பு சூரிய பகவான் விக்ரமகேசரியை அழைத்து கொண்டு தேவேந்திர லோகமே வந்தார். தேவேந்திரனை கண்டு விக்ரமகேசரி நமஸ்காரம் பண்ணி தேவேந்திரன் விக்ரமகேசரியை பார்த்து சந்தோஷப்பட்டு இவனுடைய ரூப லவண்ய முப்பத்தி ரெண்டு லட்சண முகமோடு அரம்பை ஊர்வசியை அழைத்து கேளிக்கை ஆடச் சொன்னார். இரண்டு பேரும் ஆடினார்கள். தேவேந்திரன் விக்ரமகேசரியை பார்த்து, இவர்கள் இரண்டு பேரில் பெரியவள் யார் என்று விக்ரமகேசரியை கேட்க ரம்பை நட்டுவன் கற்பித்தபடியே ஆடினாள். ஊர்வசி உற்சாகத்திலாடினாள். ஊர்வசியை பெரியவள் என்று சொன்னார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.